தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அஜித்குமார் படுகொலையில் தேவேந்திரன் கைது. அஜித்குமார் படுகொலையில் தேவேந்திரன் கைது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கடந்த வாரம் மடப்புரத்தில் காளியம்மன் கோவிலில் தற்காலிக ஊழியராக பணியாற்றிய அஜித்குமார் காவலர்களால் அடித்து படுகொலை செய்யப்பட்டார். நிகிதா என்ற பெண் நகை திருட்டு காரணமாக கொடுத்த பொய் புகாரின் அடிப்படையில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மற்றும் அமைச்சர் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக காவல்துறையினர் கொடூரமாக தாக்கி இந்த படுகொலையை செய்துள்ளனர். இந்த நிகிதா என்ற பெண் மூன்று திருமணங்கள் செய்து மோசடி செய்தவர். அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பதினாறு லட்சம் ரூபாய் பண மோசடி செய்ததாக இரண்டு புகார்கள் உள்ளன. கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டதற்காக ஆள் வைத்து மிரட்டியதாக புகார் உள்ளன. தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவர் திருமாறன்ஜி அவர்களை திருமணம் செய்து ஒரே நாளில் விவாகரத்தை பெற்று பத்து லட்சம் ரூபாய் பணம் பறித்தவர். இந்த நிகிதா தற்பொழுது ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மற்றும் ஒரு அமைச்சருடன் தொடர்பில் உள்ளார். இந்த படுகொலையில் ஐந்து காவலர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அந்த காவலர்கள் அந்த அஜித்குமாரை தாக்கிய அந்த சம்பவத்தை மறைந்திருந்து ஒருவர் வீடியோ எடுத்து வைரலாக்கியுள்ளார். அந்த அஜித்குமாரை தாக்குவது போல் உள்ள அந்த காவலர் வேறு யாரும் அல்ல, தேவேந்திரகுலத்தை சார்ந்த ராஜா என்ற காவலர்தான். காவல்துறையில் பணியாற்றுகிறார். இவர்தான் தலைமை காவலர். இந்த குற்றத்தின் முதல் குற்றவாளி இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ராஜா என்ற சேகர். இவர் திருப்பாச்சேத்தி அருகில் உள்ள மலவராயந்தல் என்ற கிராமத்தை சார்ந்தவர். இவர் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ளார். தமிழகம் முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகள் இதற்காக போராடி வருகின்றன. விசாரணையில் அவருக்கு ஆயுள் தண்டனையோ தூக்கு தண்டனையோ கூட கிடைக்கலாம். மேலதிகாரிகள் கூறியதன் நிர்பந்த நிர்பந்தத்தின்படிதான் நாங்கள் செய்தோம், எங்களுடைய கணவர்கள் செய்தார்கள் என்று அவர்களுடைய குடும்பத்தினர் முறையிட்டுள்ளனர். நாம் கூறுவது என்னவென்று சொன்னால், காவல்துறையில் பணியாற்றுவது தவறல்ல, ஆனால் மனித நேயத்தோடு பணியாற்ற வேண்டும். அது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவரோ தேவர் சமூகத்தை சார்ந்தவரோ யாராக இருந்தாலும் பரவாயில்லை. இந்த வழக்கில் ஐந்து காவலர்களும் தேவேந்திரகுலம் மற்றும் தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். மனிதநேயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். இந்த குற்ற வழக்கில் பார்த்தோம்னா அந்த பையனை வந்து சிகரெட் வச்சு சூடு வச்சுருக்காங்க. அப்போ சிகரெட்டை வந்து காவல் நிலையத்திலே புகைச்சி அந்த காவலர் யாருன்னு கேள்வி வருது. அந்த பையனுக்கு மிளகா பொடி போட்டு அடிச்சிருக்காங்க, வாயில் மிளகா பொடி தூவிருக்காங்க. ம் அந்த பையனை கஞ்சா குடிக்க சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி கொடுமையெல்லாம் செஞ்சுருக்காங்க. இரும்பு கம்பியால் அடித்த அடியில் இரும்பு கம்பியே உடஞ்சி போச்சு, அந்த மாதிரி இருக்குது. ஆக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்களாலும் சரி, யாருனாலும் சரி, காவல்துறையில் பணியாற்றுறவங்க மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ளுங்க. இது எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னா இந்த செய்தி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த காவலர் அப்படின்னு தான் வருது. இது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு ஒரு அவமதிப்பை தேடித் தருகிறது. ஆகவே காவல்துறையில் பணியாற்றுகிற தேவேந்திரகுல வேளாளர்கள் மனிதநேயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.